தமிழக அரசு வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. திராவிட மாடல் அரசு அமைஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மின்சாரத்துறையில வந்துட்டு தடையில்லா மின்சாரம் வந்து ரெகுலரா கிடைச்சிக்கிட்டு இருக்கு, மக்கள் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை என்னுடைய நண்பர் ஒருத்தவர் பதிவு போட்டிருக்காரு. சார், இந்த நியூஸ் கார்டை பார்க்கும்போது கூட கரண்ட் இல்லை சார், கரண்ட் இல்லாம தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. வீடியோ பார்க்குற திமுக காரங்களா இருந்தாலுமே ஏன் stalin அவர்களே ஃபீல் பண்ணியிருப்பாரு, கரண்ட் திடீர்னு கட் ஆயிருச்சுன்னு. ஏன்னா அவங்களோட மினிஸ்டரே ஒரு தடவை ஒரு ஃபங்க்ஷன்ல பேசும்போது கரண்ட் கட் ஆயிருச்சு. அந்த மினிஸ்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா மின்சாரத்துறை அமைச்சர். தகுதி வாய்ந்த பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்னே கால் கோடி மகளிருக்கு வந்துட்டு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுலயுமே இப்போ ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படிதான் அவங்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம் இருக்கு அப்படின்றத சொல்றேன். இன்னொரு பக்கம் வந்து அவர்கள் வந்து வாக்குறுதியில கொடுத்தது வந்துட்டு, அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சியில வந்துட்டு பல பேருக்கு பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, சில பேருக்கு வந்துட்டு கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே ட்விட்டர்ல வந்துட்டு விமர்சனங்களை நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். குறிப்பா தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான விமர்சகர்கள் வந்துட்டு திமுக வந்துட்டு அவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தமிழ்நாடு வந்து உருப்படாம போயிருச்சுப்பா, அதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் ஆட்சியில கூட பரவாயில்ல, இவங்க வந்துட்டு அவ்வளவு பெருசா எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள், காங்கிரஸ் ஆதரிக்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான், அது இந்த மூணு வருஷத்துலதான் நல்ல உச்சத்தை தொட்டிருக்கு, இந்தியாவிலே வந்து ஒரு தலை சிறந்த மாநிலமா வந்துட்டு தமிழகம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு வாதத்தையும் வைக்கிறாங்க. உண்மையிலேயே வெளியே இருந்து பார்க்கக்கூடிய நமக்கு எது சரி எது தப்பு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். பொதுவா திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய வாக்குறுதிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆரம்ப காலத்துல அதாவது பாத்தீங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த மாநில சுயாட்சி பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்ச அந்த கட்டத்துலலாம் வாக்குறுதிகள் ஒவ்வொரு கட்சிகளுமே கொடுப்பாங்க. வாக்குறுதிகள் கொடுக்கும் போது அதெல்லாம் ஒரே ஃபார்மேட்ல இருக்கும். இந்த ஸ்கூல்ல சிலபஸ் இருக்கும் பாத்திருக்கீங்களா, அந்த மாதிரி எல்லாமே ஒரே ஃபார்மேட்ல இருக்கும். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க ரேஷன்ல வந்துட்டு பத்து கிலோ அரிசி தரோம்னு சொல்லிட்டு எதிர்கட்சி சொன்னாங்கன்னா ஆளுங்கட்சியும் அதே வாக்குறுதியை கொடுத்து வச்சிருப்பாங்க, நாங்களும் பத்து கிலோ அரிசி தருவோம். அவங்க மின்சார மின்சார வரி க இது பண்ணுவோம் அப்படின்னா இவங்களும் நாங்களும் மின்சார வரி இது பண்ணுவோம். சொத்து வரியை குறைப்போம் நாங்களும் நாங்களும் சொத்து வரியை குறைப்போம் அப்படின்றது இப்படி எல்லாருமே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த ட்ரெண்டை உடைச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் தான். எப்ப இருந்து இந்த ஃபார்மேட்லாம் மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலைஞர் அவர்களுடைய அந்த கவர்ச்சிகரமான ஆஹ் வாக்குறுதிகள் வந்துட்டு பல பேரை வந்துட்டு ஏத்துச்சு. அந்த டைம்ல அவங்களே முதலமைச்சர் ஆனாரு, பல திட்டங்களை வந்துட்டு செயல்படுத்தியும் காமிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திமுக வெளியிடக்கூடிய ஒவ்வொரு வாக்குறுதியுமே வந்துட்டு வித்தியாசமா தான் இருக்கும். பல பேர் வந்து எதிர்பார்க்காத வாக்குறுதிகளா தான் இருக்கும். லைக் வந்துட்டு நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்துட்டு சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது திமுகவுடைய வாக்குறுதியை சும்மா எடுத்து பார்க்கலாம். ஒரு உதாரணத்துக்காக புரியறதுக்காக நான் சொல்றேன். பொதுவா ஒரு வாக்குறுதினாலே டக்குன்னு எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நான் ஆட்சிக்கு வந்த உடனே கல்வி கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து, இதை தான் முதல் வாக்குறுதியாக கொடுப்பாங்க. ஆனா திமுக கொடுத்த வாக்குறுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருக்குறளை வந்துட்டு தேசிய நூலாக்குறதுக்கு மத்திய அரசு வந்து பரிந்துரைப்போம் அப்படின்றதான் அவங்களுடைய வாக்குறுதி. அது செய்யல, அவங்க இன்னும் செஞ்சு முடிச்சிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் செய்ய, அதெல்லாம் வேற கதை. பட் அவங்களுடைய வாக்குறுதியினுடைய அந்த சுவாரஸ்யத்தை நான் சொல்றேன். இவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் இதே இந்த திருக்குறளை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்சம் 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 போக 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 வந்து ஒவ்வொன்றுமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு இன்னொன்று சொல்லவா, அந்த வீட்டில் எல்லாருமே வந்துட்டு கரண்ட் பில் வந்து கட்டுவீங்க. அது எப்படி கட்டுவீங்கன்னா ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அந்த கட்டுறதுடைய வரைமுறை வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். உதாரணத்துக்கு நூறு யூனிட் யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு அமௌண்ட்டு, அந்த நூறு யூனிட்டை தாண்டிடுச்சுன்னா இன்னொரு அமௌண்ட்டு, இருநூறு தாண்டிடுச்சுன்னா ஒரு அமௌண்ட், இப்படி ஒவ்வொன்றும் கூட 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 அந்த ரேட்டுமே மாறும். ஒரு யூனிட்டுக்கான ரேட்டு நூறு யூனிட்டுக்குள்ள யூஸ் பண்ணும்போது ஒரு யூனிட்டோட விலை ஒரு ரூபாய் அப்படின்னா நூறை தாண்டிடுச்சுன்னா ஒரு யூனிட்டோட விலை ஒன்னா ரூபான்னு மாறும். அதே முந்நூறு தாண்டிடுச்சுன்னா ரெண்டு ரூபான்னு மாறும். இப்போ நீங்க ரெண்டு மாசம் யூஸ் பண்ணும்போது அதிகமான அளவுல நீங்க யூனிட்டை யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு நீங்க ஒரு நானூறு யூனிட் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க ரெண்டு மாசத்துல. இதே நீங்க மாசம் மாசம் பே பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஒரு மாசத்துல மட்டும் இருநூறு யூனிட் தான் யூஸ் யூஸ் பண்ணிருப்பீங்க. இப்ப அந்த இருநூறு யூனிட்டுக்கான அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். இதையே வந்து அவங்க வந்து தேர்தல் அறிக்கையாவே கொடுத்திருந்தாங்க, வாக்குறுதியாவே கொடுத்திருந்தாங்க. யாரு? திமுக. எப்படி கொடுத்திருந்தாங்கன்னா, இந்த மின் கட்டணத்தை வந்துட்டு மாசம் ஒரு முறை வந்து கட்டினா கட்டுற மாதிரியான இதை வந்து நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னாங்க. கொண்டு வந்தாங்களா? வரல. இன்னைக்கு காலையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த சொல்றேன். ஒரு நியூஸ் கார்டு ஒன்று வருது. அந்த நியூஸ் கார்டுல வந்துட்டு தமிழக அரசு வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆஹ் திராவிட மாடல் அரசு அமைஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மின்சாரத்துறையில வந்துட்டு தடையில்லா மின்சாரம் வந்து ரெகுலரா கிடைச்சிக்கிட்டு இருக்கு, மக்கள் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை என்னுடைய நண்பர் ஒருத்தவர் பதிவு போட்டிருக்காரு. சார், இந்த நியூஸ் கார்டை பார்க்கும்போது கூட கரண்ட் இல்லை சார், கரண்ட் இல்லாம தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ உங்களுக்கு தெரியும், திமுக ஆட்சிக்கு வந்தா அந்த மின்சார பிரச்சனைகள் வரும் அப்படின்றது தெரியும். இந்த ஆட்சியிலையுமே அது வந்து மாத்திருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா மாறல. அடிக்கடிக்கு வந்து கரண்ட் கட் ஆகிட்டே இருக்கு. ஆஹ் இதை வந்து நான் ஃபீல் பண்ணதில்லை, வீடியோ பாக்குற திமுக காரங்களா இருந்தாலுமே ஏன் stalin அவர்களே ஃபீல் பண்ணியிருப்பாரு கரண்ட் திடீர்னு கட் ஆயிடுச்சுன்னு. ஏன்னா அவங்களோட மினிஸ்டரே ஒரு தடவை ஒரு ஃபங்க்ஷன்ல பேசும்போது கரண்ட் கட் ஆயிருச்சு. அந்த மினிஸ்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா மின்சாரத்துறை அமைச்சர். அவருக்கே மின்சாரம் வரல. அப்போதான் அவர் வந்து ஃபோன் போட்டு மின்சாரம் என்ன கரண்ட் கட் ஆயிருச்சுன்னு பாருங்கன்றாரு. ஸோ அவங்களுடைய ஆட்சியினுடைய அந்த வரையறையை நான் சொல்றேன். இப்படிதான் அவங்களுடைய வரையறை இருக்கு, இப்படிதான் அவங்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம் இருக்கு அப்படின்றத சொல்றேன். இன்னொரு பக்கம் வந்து அவர்கள் வந்து வாக்குறுதியில கொடுத்தது வந்துட்டு அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னா, அதுக்கப்புறம் தகுதியான பெண்கள் மாத்துனாங்க, சரி, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனா அந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சது வந்துட்டு முன்னாடி சொன்ன மாதிரி திமுகவினுடைய ஒரு அட்ராக்டிவான ஒரு வாக்குறுதியில இதுவும் ஒண்ணு. அதை அவங்க நிறைவேத்துனாங்களான்னு கேட்டீங்கன்னா நிறைவேத்துனாங்க. எப்படின்னா அனைத்து மகளிருக்கும் அப்படின்ற வாக்குறுதியை முழுசா நிறைவேற்ற முடியாது. அப்படி நிறைவேற்றினா கஜானா காலி ஆயிரும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஆஹ் தகுதி வாய்ந்த பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்னே கால் கோடி மகளிருக்கு வந்துட்டு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுலயுமே இப்போ ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பெண்கள் வந்து இப்ப என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, ஒரு அஞ்சு மாசம் வந்துச்சு, ஆறு மாசம் வந்துச்சு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நின்றுச்சு, ஏன் வரலன்றதை போய் கேட்கிறோம்னு அது எங்களுக்கு டைமும் இல்லை, போய் பார்க்கவும் முடியல, யாரை கான்டாக்ட் பண்ணணும்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு தெரிந்த இரண்டு பெண்களுக்கு கூட வந்து ரெகுலரா வந்துட்டு இருந்தது இப்ப நின்றுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆனா எல்லாருக்கும் வருதான்னு கேட்டீங்கன்னா வருது. ஒரு சில பேருக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ ஆகுது, குறையுது, வரமாட்டேது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, மறுபடியும் ரீசெக் பண்ணியிருப்பாங்க, அதனால அவங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இது ஒரு இது ஒரு பார்ட். அதே மாதிரி நம்ம இலவசமா பெண்கள் வந்து பயணிப்பதற்கு பேருந்துகள் வந்து இலவச கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அது வந்து பெண்களுடைய அந்த சுயத்தை வந்து நாங்க இது பண்றோம், அவங்களுடைய சுயமரியாதை வந்து இழந்துடக்கூடாது, அவங்களும் எங்கனாலும் ஃப்ரீயா டிராவல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் பஸ்ல போனதுக்கு அப்புறம் தான் அவங்க சொல்றாங்க எங்களுடைய சுயமரியாதையை நாங்க இழக்கிறோம் அப்படின்றாங்க. ஏன்னா கண்டக்டர் வந்து திட்டுறான், ஆஹ் சொன்ன ஸ்டாப்ல நிப்பாட்ட மாட்டான் அப்படின்ற மாதிரி அதுவும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு. இதுதான் வந்து காமனா பார்க்கக்கூடிய உங்களை என்ன மாதிரி ஆளுகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு தாட்டு. பட் இதுக்குள்ள இன்னொரு விஷயமும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போக்குவரத்து துறையில வந்துட்டு இந்த மாதிரி இலவசமா பெண்களுக்கு வந்து பேருந்து கட்டணத்தை வந்து கொடுத்தனால, காசு இல்லாம நீங்க ஃப்ரீயா வந்து டிராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னனால அந்த போக்குவரத்து துறைக்கு வரக்கூடிய வருமானம் வந்து குறையுது. இந்த வருமானம் குறைஞ்சனால அவங்களுடைய மெயின்டெனன்ஸுமே வந்து குறையுது. மெயின்டெனன்ஸ் குறைஞ்சனால தான் பாத்தீங்கன்னா அங்கங்க வந்துட்டு பஸ்ஸில் அந்த சீட்டுக்குள்ள ஓட்ட விழுகிறது, டயர் வந்து பழைய டயரா இருக்கிறது, படிக்கட்டே இல்லாம பஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. மழையில பஸ் போயிட்டு இருக்கும்போது மழை பெஞ்சிச்சுன்னா உள்ளுக்குள்ள வந்துட்டு குற்றாலம் மாதிரி தண்ணி வந்து உள்ள வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வருமானம் வந்தாதானே அவங்க வந்துட்டு அதை மெயின்டைன் பண்ண முடியும். மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு அவங்க கிட்ட பணம் இல்லை அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதற்கப்புறம் புதிதாக பேருந்துகள் வாங்கப்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் எந்த ரெக்கார்டுமே கிடையாது. இந்த மூணு வருஷத்துல வந்துட்டு புதிதாக பேருந்து வாங்கப்பட்டதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கல. நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு திமுக ஆட்சியில வந்துட்டு குறைகளை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நான் அப்படியே வாச்சிட்டே போனேன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது சதவீதம் வந்துட்டு நிறைவேற்றவே இல்லையே, நிறைவேற்றிருந்தாலுமே அறக்குறையா நிறைவேற்றிருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கு, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்களுடைய ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்றத. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் எதா இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.